எல்லாருக்கும் வணக்கம். கண்டிப்புடன் நடத்தப்படும் விருச்சிக ராசிக்காரர்கள், இந்த வார்த்தையை பற்றி தான் நான் பேச போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் நிறைய கண்டிப்பு இருக்குங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்க கிளாஸில் படிச்சுட்டு இருப்பாங்க. எல்லாரும் தப்பு பண்ணுவாங்க, தப்பிச்சுக்குவாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க மட்டும் மாட்டிக்குவாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க மட்டும் சின்ன தப்பு பண்ணால் கூட பெரிய தண்டனைகள் கிடைக்கும். மற்றவையெல்லாம் தப்பிச்சுக்குவான், மற்றவெல்லாம் ஏமாத்திட்டு போயிடுவான். ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க சின்னதை ஏமாத்தினா கூட அவங்களுக்கு பெரிய தண்டனைகள் கிடைக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு நிறைய கண்டிப்புகள் கிடைக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்களை எல்லாருமே கண்டிப்போடு நடத்துவாங்க. இது வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்கிற ஒரு சூட்சமாங்க. விருச்சிக ராசிக்காரங்களை கண்டிப்போடு நடத்தணும் அப்படின்றது தான் இந்த பிரபஞ்சத்துடைய நியதிங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களை வச்சு தான் இந்த பிரபஞ்சம் நிறைய காரியங்களை செய்ய வேண்டியது இருக்குங்க. இதை முதல்ல எல்லா விருச்சிக ராசிக்காரங்களும் புரிஞ்சுக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க மேக்ஸிமம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தப்பு பண்ணுறவன் ஃபுல்லாக நல்லா தான் இருக்கான், அயோக்கியத்தனம் பண்ணுறவன் ஃபுல்லாக நல்லா தான் இருக்கான், இந்த அவன் அப்படி தப்பு பண்ணுறான் நல்லா தான் இருக்கான், இந்த இவன் இப்படி கேடான வேலையை செய்கிறான் இவன் நல்லா தான் இருக்கான், நம்ம உண்மையாக இருக்கோம், நல்லது செய்கிறோம், நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம், நமக்கு தான் எல்லா கெட்டதும் நடக்குது, நமக்கு தான் எல்லா கஷ்டமும் வருது அப்படின்னு தான் நிறைய விருச்சிக ராசிக்காரங்க நினச்சிட்டு இருக்காங்க. உண்மை அது இல்லைங்க. விருச்சிக ராசிக்காரங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதுக்குண்டான கூலி, அதுக்குண்டான வெகுமதி, அதுக்குண்டான நியாயத்தை அந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு கொடுக்குங்க. தப்பு செய்கிறவங்க என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் டக்குன்னு விழுவாங்க, அவங்களால எந்திரிக்கவே முடியாதுங்க. உண்மையாக இருக்கிறவங்க, நியாயமாக இருக்கிறவங்க எத்தனை தடவை விழுந்தாலும் எந்திரிப்பாங்க. பைபிளில் கூட ஒரு வசனம் இருக்குங்க, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுவான் அப்படின்ற அர்த்தத்தோட ஒரு வசனம் இருக்குங்க. இது மாதிரி நிறைய வசனங்கள், நிறைய ஸ்லோகன்ஸ் இருக்குங்க. ஸோ நீங்கள் நீதிமானாக இருக்க ட்ரை பண்ணுங்க, உண்மையாக இருக்க ட்ரை பண்ணுங்க, அது என்றைக்கும் விட்டுறாதீங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு யூனிக்னஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். தப்பு செஞ்சு மாட்டிக்காதீங்க, பெரிய பெரிய தண்டனைகளை அனுபவிக்காதீங்க. உங்களால் தப்பு செய்ய முடியாது. அப்படியே நீங்கள் சின்ன சின்ன தப்பு பண்ணால் கூட பெரிய தண்டனைகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தப்பை செய்ய மாட்டீங்க. எல்லாமே நல்லதுக்காக தாங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பிரபஞ்சம், இந்த கடவுள் உங்களை அப்படி நடத்துகிறாரு. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.